காலை வணக்கம். இன்றைக்கி என்னென்னா சட்டங்கள் சட்டங்கள் இருக்குது. சட்டம்னா என்ன, லானா என்ன அப்படின்னா, அரசியல் நிர்ணய சட்டத்தில் போனீங்கன்னா உறுப்பு பதிமூணு ஒன்று ரெண்டில் லாக்கு டெஃபினிஷன் கொடுத்துருக்காங்க. லான்றது வந்து ராஜாக்கள், அரசியல் நிர்ணய சட்டங்கள் இவங்களால் வந்து ம- மக்களை ஒழுங்குபடுத்துவதற்காக ஏற்படுத்துகிற சட்டம். இது எல்லாத்தையும் பற்றி படிக்கிறதுக்கு தான் ஜூரிஸ்ப்ரூடன்ஸ்னு ஒரு சப்ஜெக்ட் லாவில் இருக்குது. இப்போ இந்த ஜூரிஸ்ப்ரூடன்ஸை நம்ம அனலிட்டிக்கலாக பார்க்குறோம். ஜூரிஸ்ப்ரூடன்ஸுக்கும் குற்றங்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? மெயினாக சட்டங்கள் இயற்றப்படுவதே குற்றங்களை தடுப்பதற்காக தான். ஃபிஸ்கல்லான்னு சொல்கிறாங்கல்ல, ஃபிஸ்கல்லான்னா என்னென்னா ஃபிஸ்னா முட்டி. கடைக்காரங்கிட்ட போய் மாமூல் குடுறானா கொடுக்கலனா முட்டியை தூக்குனா கொடுத்துடுவோம். அரசாங்கம் மைட்டி பர்சன்ஸ், நீ சம்பாதிக்கிறல்ல எனக்கு பணம் கொடுறா, டேக்ஸ் கலெக்ஷன், அதான் ஃபிஸ்கல்லா, டேக்ஸ் கலெக்ஷன் தான் ஃபிஸ்கல்லா. அதாச்சா. இப்போது ராஜாக்கள்லாம் பார்த்திங்கன்னா நாடோடிகளாக திரியும் போது தலைவர் மைட்டி பர்சன், அவர் தான் பெரிய பெரிய மாடு காட்டெருமை எல்லாத்தையும் பிடிச்சி கொடுப்பாரு. அவர் தான் ராஜா, அவர் வச்சு தான் சட்டம். அவருக்கு தகுந்த மாதிரி தான் அவர் அறிவுக்கு உட்பட்ட சட்டங்கள் தான் அவர் ஏற்றுவார். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நாகரீகம் வளர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க வந்து ஒரு அந்த அவருக்கு கீழே இருக்கிற ஆளில் சில புத்திசாலிகள் வந்து அவனை கண்ட்ரோல் பண்ணி வச்சு அவனை மெஸ்மெண்டேஷன் பண்ணி அவன் கண்ட்ரோலில் வச்சுட்டு தங்களுடைய இதை சாதிச்சு, அதுதான் இன்னும் காலங்காலமாக நடந்துச்சு. சனாதனம் என்றால் என்ன? சனாதனம் அரசியல் நிர்ணய சட்டமே சனாதனம் தான். இது இது இப்படி இப்படி நடக்கணும்னு நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து சனாதனம் ஃபாலோ பண்ணுறோம். அதில் நிறைய மாற்றங்கள் செஞ்சாங்க இந்திரா காந்தி அம்மா. மேக்ஸிமம் எவ்வளோ செய்ய முடியுமோ செஞ்சாங்க. இப்போது சில பேர் வந்து சில மாற்றங்களை எதிர்க்கிறாங்க, சனாதனத்தை எதிர்க்கிறீங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்க, மாற்றங்கள் கொண்டு வரணும்னு இப்போ கூட ரெண்டு மூணு மந்தல் மந்திரிகள் சொல்கிறாங்க. அது சனாதனத்தை மாற்றணும்னு சொல்கிறாங்க. சனாதனம்னா ஒழுங்காக கடைப்பிடிக்கும் முறைகள் தான். இது வந்து இது எல்லாத்துக்கும் மேலே கடவுள் யாருன்றது ரொம்ப முக்கியம். நாடோடிகளாக திரியும் போது என்ன பண்ணாங்க, மழை பெஞ்சு இடி இடிக்குதுன்னா மரத்துக்கீழே போய் பதுங்கினாங்க. அந்த மரம் அவங்களுக்கு கடவுளாக தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நதிக்கரை ஓரத்தில் போய் அந்த நதிக்கரையினுடைய வளமான நீர், மணலால் விளையப்பட்ட பயிர்கள், அவங்களுடைய கால்நடைகளுடைய வளர்ச்சியை பார்த்து நதி வந்து கடவுளாக தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சூரியன் சூரியன் கடவுளாக தெரியுது. இரவில் வந்து வெளிச்சம், ஒரு குளுமையான வெளிச்சம் தர்றதுனால சந்திரன் கடவுளாக தெரியுது. ஆனால் அவங்கெல்லாம் வந்து அதிகமாக பயந்து கடவுள், இடி வந்து பார்த்து பயந்தாங்க, கடவுள்ன்ட்டாங்க. கடலை பார்த்து வணங்கினாங்க. இப்படியே கடவுளை கடவுளைன்னு சொல்லி வந்துக்கிட்டே இருந்தாங்க. இந்த கடவுள்கள் வந்து என்னென்ன, கடவுளுக்கு பிறகு மனுஷன் புதுசு புதுசாக கடவுள்களை கண்டுபிடிச்சான்.
அதை வந்து தவறாக பயன்படுத்தி கொண்டு கடவுள் என்ற இப்போ இதுவரைக்கும் இருந்த மகான்கள் வந்து நல்ல கருத்துக்களை தோற்றுவித்தாலும் அதன் பின்னாலே வர்ற மத குருமார்கள் தங்களுக்கு பின்னால் வருகிற பின்பற்றுபவர்களையும் மக்களையும் அடக்கி முட்டாளாக வைத்து தங்களுடைய வசதிகளை பெருக்கிக் கொள்வதற்காக விதிமுறைகளை அமைச்சு அதுதான் ஒரு ஒரு இதுக்கும் ஒரு ஒரு சனாதனம். இந்துல தான் சனாதனம் இருக்குன்னா ஏதோ அவங்க அவங்க அறிவுக்கு சொல்கிறாங்க, எல்லாத்துலேயும் சனாதனம் இருக்குது. சரி, இப்போ குற்றங்களுக்கு வருவோம். குற்றங்கள் ஏன் செய்யப்படுகிறது? குற்றங்கள் வந்து தேவைக்காக செய்யப்படுகிறது. நெசசிட்டி, லா ஆஃப் நெசசிட்டி தான் ஜூரிஸ்ப்ரூடன்ஸில். தேவை என்ன தேவை? ஒரு மனுஷனுக்கு சாப்பாடு, துணி, தங்கறதுக்கு இடம் போதுமா? இப்போ நகை வேணும், அது லா ஆஃப் நெசசிட்டியில் வந்துச்சு. அது இல்லாமல் இப்போ இருக்கிற வேகமான உலகத்தில் கம்ப்யூட்டர் வேணும், செல்ஃபோன் வேணும், லேப்டாப் வேணும், இதெல்லாம் லா ஆஃப் நெசசிட்டியில் வந்ததுனால இந்த லா ஆஃப் நெசசிட்டியை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்காக அரச ஊழியர்களும் அரசியல்வாதிகளும் நீதிபதிகளும் லஞ்சங்கள் வாங்கி கொண்டும் சிலருக்கு சலுகைகள் கொடுத்தும் குற்றங்கள் இழைக்கிறார்கள். சில குற்றங்கள் கண்டுபிடிக்கப்படுகின்றன, பல குற்றங்கள் கடல் ஆழத்தில் இருக்கிற விஷ ஜந்துக்கள் போல மறைந்து விடுகின்றன. சரி, இந்த லா ஆஃப் நெசசிட்டி வந்து அதுக்கப்புறம் என்ன லா ஆஃப் நெசசிட்டின்னு பார்த்து லா ஆஃப் நெசசிட்டி தேவைக்காக, அதுக்கப்புறம் சர்வைவல் வந்துடுது, கொஸ்டின் ஆஃப் சர்வைவல். இந்த அரசியல்வாதிகள் வந்து தேவைக்காக கடன் வாங்கி பணம் வாங்கி லஞ்சம் வாங்குறாங்களே, அதுக்கப்புறம் என்னன்னா இவன் அடுத்த வாட்டி மறுபடியும் அங்கே இருக்கணும், மறுபடியும் ஒரு அரசியல்வாதியாக வாழணுன்னா கொஸ்டின் ஆஃப் சர்வைவல் வந்துடுது. அந்த சர்வைவல் தான் வாழ்வதற்காக வேண்டி அந்த குற்றங்களை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கு. அப்போ நீதிபதிகளும் இந்த அரசு ஊழியர்களுக்கும் கொஸ்டின் ஆஃப் சர்வைவல் இருக்குன்னா இருக்குது. எப்படி இருக்குன்னா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, எந்த போஸ்ட்டில் இருந்து நல்லா சம்பாதிச்சுன்னா அதே போஸ்ட்டை தொடர்ந்து வச்சுக்கணுன்னா மறுபடியும் பணத்தை சம்பாதிச்சு அவனுக்கு கொடுக்கணும், கப்பம் கட்டணும், ட்ரிபியூட். அது கொஸ்டின் ஆஃப் சர்வைவல். இவ்வளோ விஷயம் இருக்குது. இது இல்லாமல் சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இந்த போக்சோ ஆக்ட்ஸ் கேசஸ் இருக்குல்ல, இது எல்லாமே லா ஆஃப் நெசசிட்டி தான். அது என்ன தேவை? சாப்பாடு தேவை, துணி தேவை, இதெல்லாம் சொன்னீங்க, இது டிவைசஸ்லாம் தேவைன்னீங்க. ஆனாலும் சில இந்த காமப்பசி அந்த தேவை இருக்க, அது ஒரு அது ஒரு உச்சக்கட்டத்தை அடையும் போது மனிதனுக்கு அது தேவைப்படுது. இல்லைன்னா அவனுக்கு உணர்வுகள் தூண்டப்படும் போது அவனுக்கு தேவைப்படுது. இவைகளை வந்து அவன் ஆ அம்ப ரொம்ப காலமாக வந்து அங்கே அவங்களுக்கு கிடைக்கிற உறவுகளிடையே மா இது பண்ணி இது வந்து ஒரு என்ன சொல்கிறீங்கன்னா, அந்த லா ஆஃப் நேச்சுரல் லால என்ன சொல்லுதுன்னா, மாரல், எத்திக்ஸு, நார்ம்ஸ் இதை வச்சு தான் நேச்சுரல் இயற்கையாக தோற்றுவிக்கப்பட்ட இது. முதல்ல ஆரம்பத்தில் வந்து அண்ணனும் தங்கச்சியும் கல்யாணம் பண்ணிக்கலாம், கல்யாணமே ஆகியிருக்காது, வம்சங்கள் விருத்தியாது. அதுக்கப்புறம் அதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்க. அது இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா இந்த நேச்சுரலால் தமிழ்நாட்டு தென் தென் மாவட்டங்களில் தமிழ், க கேரளா, ஆந்திராலெல்லாம் அக்கா பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் வடநாட்டில் அக்கா பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க. அவங்கள வந்து அவங்கள வாசலில் அதை அவங்களுக்கு ஒரு நாள் விழா இருக்குது, வருஷத்துக்கு ஒரு நாள் அங்கே உட்கார வச்சு அவங்க காலை கழுவி தாய் மாமன்கள் தண்ணி குடிப்பாங்க. சில இப்போ இந்து மதத்துலலாம் பார்த்திங்கன்னா வந்து அண்ணன் தம்பி பொண்ணுங்களை தான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு சில மதங்களில் வந்து அண்ணன் தம்பி பொண்ணுங்களை அண்ணன் கல்யாணம் பண்ணிக்கிறான், தம்பி பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறான். இது ஒரு இதை விட கோவாவில் பார்த்திங்கன்னா சித்தி பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாம். அது அவங்க அங்கே வந்து அது சட்டம், கஸ்டம்ஸு, இங்கே இது வந்து சட்டவிரோதம். இது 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 லா ஆஃப் நெசசிட்டியில் தான் தேவைக்கு தகுந்த மாதிரி அதை பண்ணிக்கிறது. இதெல்லாம் வந்து இப்படிப்பட்ட விஷயங்கள். குற்றங்களை பற்றி சொல்கிற குற்றங்களை எப்படி தடுக்க முடியும்? குற்றங்கள் நடந்து கொண்டே தான் இருக்கும். குற்றங்களை வந்து தடுக்க வேண்டும் என்று சொன்னால் ஆழமான மாரல் சனாதன கொள்கைகளை பின்பற்ற வேண்டும். சனாதானத்தில் சமூக விரோத சனாதனங்களை நீக்கிவிட்டு சனாதனங்களை பின்பற்றுவது தான் வழி. ஆனால் இவைகளை வந்து ஒரு மேனேஜர்கிட்ட கொடுத்து ஃபாலோ பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு உமன்ஸ் லாட்ஜ் இருக்கும். அந்த லாட்ஜில் போய் ஒரு ஹெட்டு இருப்பாங்க. அந்த ஹெட்டு எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணுவாங்க. ஆனால் ரெண்டு மூணு பேருக்கு சலுகை கொடுப்பாங்க. அதுதான் இங்கே எல்லா மதங்களையும் நடக்கிறது, எல்லா அரசியல் கட்சியிலும். இப்போ வந்து சனாதானத்தை எதிர்க்கிறவர் எல்லா அரசியல் கட்சிகளையும் சனாதானங்கள் பின்பற்றப்படுகிறது. நான் தான் தலைவன், என் பொண்டாட்டி தலைவி, என் புள்ள வந்து பொருளாளர், அப்படி இது சனாதானம் இல்லையா? இதில் யாரும் கேட்கறது இல்லையா? நீ யாருன்னா கேட்க முடியுமா? கேள்வி கேட்க கே கேள்வி கேட்க முடியாதவர்கள் தான் சனாதானத்தை எதிர்க்கிறார்கள். இப்போ ச சனாதானத்தை நாங்கள் மாத்திரம்தான் பின்பற்றுறோம், இந்துக்கள் தான் பின்பற்றுறோம், மற்றவங்களாம் பின்பற்றுறோம். எல்லா மதங்களிலும் சனாதானங்கள் இருக்க தான் செய்யுது. என்ன அதனால் வந்து அது விடுங்க, அது இப்போ அது வந்து நேச்சுரலாக போயிட்டே இருக்கு. இப்போ இந்த கடவுள் அதனுடைய ஆரிஜின் கடவுளை வந்து தேடிக்கிட்டே இருக்கிறோம். கடவுள் இருக்காரா இல்லையா, இருக்காரோ இல்லையோ, ஒரு கண்ட்ரோல் வேணுமில்ல. ஒரு ராஜா இருக்காருன்னா அந்த காலத்தில் ராஜா வந்து கடவுளுடைய பிரதிநிதி என்று சொல்லிக்கிட்டு அவர் கடவுளுக்கு பயந்து தான் செய்யணும்னு சொல்லி அவரை வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சார். அதுதான் ஒரு அமைப்பு. ஒரு ஏதோ ஒன்று ரெண்டு இடங்களில் அறிவாளிகள் தோன்றி தான் இதெல்லாம் சொல்கிறாங்க. அது பின்னாடி டீஃபங்க் பண்ணி அதை வந்து மிஸ்யூஸ் பண்ணி மால் யூஸ் பண்ணுறாங்க. அதனுடைய விளைவு தான் மக்களுக்கு வந்து நம்பிக்கை போயிடுது. சில நம்பிக்கைகள்லாம் வந்து ரொம்ப ஹார்ஷாக இருக்குது, கொடூரமாக இருக்குது. இருந்தாலும் அவங்க பின்பற்றுறாங்க. அவங்கவுங்க வசதி, அவங்கவுங்க தேவைக்கேற்ப அவங்க பண்ணுறாங்க. இவைகளுக்கு எல்லாத்துக்கும் இந்த law of jurisprudence, law of necessity, natural law and question of survival and இதெல்லாம் வச்சு தான் குற்றங்கள் நடந்து கொண்டு இருக்கின்றன. இந்த குற்றங்களை தடுக்க முடியுமான்னா இவைகளுக்கான பதில்கள் இருந்தாலே ஒழிய, இந்த லா ஆஃப் நெசசிட்டி அதுக்கு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன், லா ஆஃப் சர்வைவலுக்கு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லாத வரையிலும் இந்த குற்றங்களை தடுக்க முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. காலை வணக்கம்.